الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அந்த வற்றா பேரருள் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் வழங்கிய அந்த உன்னதமான இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டான ஒவ்வொரு சிறப்பு அம்சங்களும் அது மிக உன்னதமானது. உலகிலே பிற எந்த கருத்தியலோடும் எந்த சட்டத்திட்டங்களோடும் ஒப்பீடு செய்ய முடியாத மிக உன்னதமானது. அந்த இஸ்லாமிய சிறப்பு அம்சங்களில் உள்ளது தான் சட்டத்திட்டங்கள். அதிலும் குறிப்பாக தண்டனைகளுக்கு வழங்கப்படக்கூடிய, குற்றங்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை சட்டங்கள். இன்றளவும் இஸ்லாமிய குற்றவியல் சட்டம் உலக அளவிலே பேசப்படுகிறது. கடினம் என்று விமர்சிக்கப்பட்டாலும் கூட மனித சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வு இருக்கிறது என்பதாக குர்ஆன் சொல்கிறது. வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன். காரணம் என்ன தெரியுமா? இது சராசரி மனித அறிவால் தீர்மானிக்கப்பட்டது அல்ல, படைத்தவனால் வகுத்தளிக்கப்பட்டது. ஒரு கொலைக்கு மற்றொரு கொலைதான் தீர்வு. திருடினால் கரங்களை வெட்டப்பட வேண்டும், விபச்சாரம் செய்தால் கல்லால் அடித்துக் கொல்லப்பட வேண்டும் என்ற தண்டனை சட்டங்கள் பல நேரங்களிலே விமர்சிக்கப்பட்டாலும் கூட மற்ற சமூகத்து மக்களாலே இது வரவேற்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பன்னெண்டிலே நிர்பயா என்ற பெண் ஓடும் பேருந்திலே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கற்பழிக்கப்பட்ட பொழுது ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலும் ஒலித்த குரல் என்ன? இஸ்லாமிய நாட்டில் வழங்கப்படக்கூடிய தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் பேசினார்கள். ஏன் உலகிலே எந்த ஊழலில் குற்றங்கள் நடந்தாலும் கூட இது போன்று மக்கள் பேசுவதை வாடிக்கையாக நாம் பார்க்கிறோம். மேலான பெருமக்களே, அல்லாஹ் சொல்கிறான், வகதபுனா அலைஹிம் ஃபீஹா, தௌராத்திலே நாங்கள் யூதர்களுக்கு இன்னென்ன தண்டனைகளை விதித்தோம் என்று சொல்கிறான். அன்ன நஃப்ஸ பின் நஃப்ஸ் வல் ஐன பில் ஐன் வல் அன்ஃப பில் அன்ஃபி வல் உதுன பில் உதுனி வஸ்ஸின்ன பிஸ்ஸின்னி வல் ஜுரூஹ கிசாஸ். உயிருக்கு பகரமாக மற்றொரு உயிர், கண்ணுக்கு பகரமாக கண், காதுக்கு பகரமாக காது, பல்லுக்கு பகரமாக பல், இது போன்ற காயங்கள் கிசாசுன் பழிக்கு பழி வாங்குதல் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்கிறான். ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த அத்துணையை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம்களுக்கு சொந்தமான ஒரு ஒட்டக மந்தையை பாதுகாத்த ஒரு காவலாளியை உரைனா கோத்திரத்தை சார்ந்த இரண்டு வாலிபர்கள் கொலை செய்து விட்டார்கள். சாதாரண கொலை அல்ல, அவருடைய கண்ணையும் அவருடைய நாவையும் முற்களால் கிழித்து எடுத்து சித்திரவதை செய்து கொலை செய்து விட்டார்கள். நபியர்களுக்கு இந்த செய்தி கிடைத்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து வர உத்தரவிட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பிடித்து வரப்பட்ட பொழுது அவர்களுக்கு மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டது மட்டுமல்ல, அவருடைய கண்கள் பிடிந்து எடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, பாறையோர சுடு மணலிலே இறந்து போகுமாறு அவர்கள் வீசப்பட்டார்கள் என்பதாக சஹீஹுல் புகாரியிலே நாம் பார்க்கிறோம். மேலான பெருமக்களே, இது போன்ற இஸ்லாமிய நடைமுறைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கிறது.
இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஈரானிலே நடந்த ஒரு பிரபலியமான ஒரு வழக்கு, ஆமினா பெஹ்ராமி என்ற ஒரு பெண் மீது ஒருவன் ஆக்சைடை வீசி விடுகிறான். கொத்துயிரும் கொலையிலும் ஆக்கப்பட்ட அந்த பெண் பதினேழு அறுவை சிகிச்சைகளுக்கு பின்னால் காப்பாற்றப்படுகிறார். என்றாலும் கண் பார்வை பறிபோகிவிட்டது. சரியா நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அப்பொழுது அந்த பெண் இந்த நீதிபதிக்கு வைத்த கோரிக்கை, she requested the twenty drops of acid be dropped in his eyes. அந்த பெண் வைத்த கோரிக்கை, இருபது சொட்டு ஆக்சைடை அவருடைய கண்ணில் ஊற்ற வேண்டும் என்ற பெண் வைத்த கோரிக்கை சர்வதேச ஊடகங்களை அதிரச் செய்தது. ஆனால் சில விவாதங்களுக்கு பின்பதாக அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். மேலான பெருமக்களே, இஸ்லாத்திலே கடுமையான குற்றங்கள் என்பது அது கடுமையான தண்டனைகளுக்கு மாத்திரம்தான். ஏன் காரணம், தண்டனைகள் கடுமையாக இருக்கும் பொழுது சமூகத்திலே இது போன்ற குற்றங்கள் தரையோங்குவதை விட்டும் சமூகம் காப்பாற்றப்படும். மேலான பெருமக்களே, ஆனால் சிலருடைய விமர்சனம் இருக்கிறது, தவறுகள் செய்வது மனிதனுடைய இயல்பாக இருக்கும் பட்சத்திலே ஏன் தண்டனைகள் கடுமையாக இருக்கப்பட வேண்டும், இது மனித உரிமை விதிமுறைகள் அல்லவா என்பதாக சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அதற்கான தீர்வை, அதற்கான ஒரு பின்னைய ஒரு தத்துவத்தை இஸ்லாம் சொல்கிறது. கொடுக்கக்கூடிய தண்டனை குற்றவாளிகளுக்கு தண்டனையாக மாத்திரம் இருக்கக்கூடாது, அதிலே மூன்று நோக்கங்கள் இருக்க வேண்டும் என்பதாக சரியாக கற்பிக்கிறது நமக்கு. முதலிலே கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் குற்றவாளிகளுக்கு அவர்கள் திருந்தக்கூடிய அளவுக்கு தண்டனையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் சமூகத்திலே அது போன்ற குற்றங்கள் மக்கள் செய்யாமல் இருப்பதற்கு அது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். ஆனால் தொடர்படியாக நம் நாட்டிலே நாம் பார்க்கிறோம், தொடர்ந்து கொலைகள், கற்பழிப்புகள், திருட்டுக்கள் அரங்கேறிக் கொண்டு தானே இருக்கிறது. ஏன் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள் கூட சில படுகொலை சம்பவங்களில் ஈடுபட்டுக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அரபு நாடுகளிலே இரவு நேரங்களிலே தன்னந்தனியாக பெண்கள் செல்கிறார்கள் என்றால் சுதந்திரம் எப்படி கிடைத்தது? கடுமையான தண்டனைகள் தான் காரணம். அடுத்ததாக மூன்றாவதாக இஸ்லாம் சொல்கிறது, கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களுக்கு ஒரு ஆறுதலாக மன நிம்மதியை அளிக்கப்படுவதாக இருக்க வேண்டும். மேலான பெருமக்களே, இன்று வழங்கப்படக்கூடிய தீர்ப்புகளை பார்த்தால் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதை போல மேலும் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களுக்கு மேலும் மேலும் மன வலியை தான் ஏற்படுத்துகிறது நாம் பார்க்கிறோம் அல்லவா? காரணம் எளிமையான தண்டனை முறைகள். அடுத்ததாக இஸ்லாம் தண்டனைகளை இரண்டாக பிரிக்கிறது. முதலாவதாக ஹுதூத், அல்லாஹுவால் தீர்மானிக்கப்பட்ட தண்டனைகள். இன்னென்ன குற்றத்திற்கு இன்னென்ன தண்டனை என்பதை அல்லாஹ் விதித்து விட்டான். திருடினால் கரங்களை வெட்டப்பட வேண்டும், மது அருந்தினால் கசடிகள் கொடுக்கப்பட வேண்டும் போன்ற இந்த தண்டனை, விபச்சாரம் செய்தால் கல்லால் அடித்துக் கொல்லப்பட வேண்டும் என்ற தண்டனைகள் அல்லாஹுவால் விதிக்கப்பட்டது. இதிலே எந்த ஒரு கருணையும் எந்த ஒரு சமரசத்திற்கும் இதிலே இம்மையனும் இதிலே இடமில்லை. அடுத்ததாக கிசாசுன், பழிக்கு பழி வாங்குதல்.
ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், குற்றவாளிக்கு தண்டனை வழங்குவதிலே மார்க்கம் ஒரு உரிமையை பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களுக்கு வழங்குகிறது. எங்கேயும் நம்மால் பார்க்க முடியாது. இன்றைய வரக்கூடிய இந்த தீர்ப்புகள் அரசாங்கத்தாலோ நீதிபதியால் தான் எழுதப்படுகிறது. ஆனால் இஸ்லாம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களுக்கு ஒரு அதிகாரத்தை வழங்குகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் சொன்னார்கள், முஸ்னது சுனன் அபூதாவூதிலே வருகிறது, மன் உஸீப பிதமின் அவ் ஹபரின் ஃபலஹு பில் கியார். யாராவது ஒருவர் கொல்லப்பட்டால் அல்லது காயங்கள் ஏற்படுத்தப்பட்டால் அவர்களை சார்ந்தவர்களுக்கு இஷ்டம் இருக்கிறது. மூன்று இஷ்டம் இருக்கிறது. அவர்கள் முதலாவதாக கிசாசை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம், இரண்டாவதாக நட்டஈடை பெற்றுக் கொண்டு அந்த குற்றவாளி விடுதலை செய்யலாம், மூன்றாவதாக அஃபு மன்னிப்பு என்பது மார்க்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நான்காவது நான்காவதாக ஒன்று கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரங்களிலே மன்னிப்பை விரும்பியிருக்கிறார்கள். மேலான பெருமக்களே, நாம் பார்க்கிறோம், இந்திரா காந்தியின் ராஜீவ்காந்தியினுடைய கொலையாளிகள் சென்னை சிறையில் இருந்த போது அம்மையார் இந்திரா காந்தி கொலையாளிகளை பார்த்துவிட்டு அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இவர்களை மன்னித்து விட்டோம், விடுதலை செய்தோம் என்பதாக எழுதிய அந்த கடிதம் அன்று பேசப்பட்டது. இது போன்ற நடைமுறை இஸ்லாத்தில் இருக்கிறது என்பதாக அன்று பேசப்பட்டது. இதே போன்ற ஒரு சம்பவம் தான் சம்பவம் தான். மேலான பெருமக்களே, குற்றங்களை மன்னிப்பது என்பது குற்றங்களை சாதாரணமாக கருதியதாக அர்த்தம் அல்ல. இது போன்ற மனிதாபிமான நடவடிக்கைகளும் அந்த தண்டனைகள் இருக்க வேண்டும் என்பதாக மார்க்கம் விரும்புகிறது. யமன் நாட்டிலே கேரளாவை பாலக்காட்டை சேர்ந்த நிமிஷா குமார் என்ற பெண் யமன் நாட்டிலே செவிலியர் வேலைக்காக செல்கிறார். ஒரு மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது தடால் அபுது மஹதி என்ற யமன் வாசியோடு தொடர்பு ஏற்படுகிறது. இருவரும் சேர்ந்து ஒரு சிறிய கிளினிக்கை, ஒரு மருத்துவமனை துவங்குகிறார்கள். ஆனால் நாளடைவில் இருவருக்கும் ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாட்டின் காரணமாக அந்த பெண் அவரை படுகொலை செய்து விடுகிறார். அதை மறைப்பதற்காக அவருடைய உடலை பாகம் பாகமாக வெட்டி தண்ணீர் தொட்டிலே வீசி எறிந்து விடுகிறார். இரண்டாயிரத்தி பதினெட்டிலே யமன் நீதிமன்றத்திலே இந்த பெண்ணு குற்றம் நிரூபிக்கப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. மேலான பெருமக்களே, நான் இங்குண்ட மத்திய ஒன்றிய அரசு அவர்கள் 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 முயற்சி செய்தும் அவர்களுக்கு பலனளிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே இந்திய உச்சநீதிமன்றத்திலே விசாரணைக்கு வருகிறது. அப்பொழுது இந்திய உச்சநீதிமன்றத்தில் இருந்த Attorney General of India R Venkatraman என்பவர் ஒரு தீர்ப்பை அளிக்கிறார். எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதாக இந்த குடும்பம் கைவிரித்து போகிறது. இறுதியாக கேரளாவிலே ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் என்ற ஒரு பிரபல்யமான மார்க்க அறிஞர் உதவியை நாடப்படுகிறது. அவர்கள் அரசாங்கத்துக்கு நெருக்கமான யமனிலே உண்டான ஆலிம் பெருமக்களை தொடர்பு கொண்டு பேசியதில் அந்த குடும்ப அந்த குடும்பத்தாரிடத்திலே அவர்கள் தொடர்பு கொண்டு பேசியதில் அந்த குடும்பத்தார்கள் நாங்கள் யோசிக்கிறோம் என்று சொன்னதின் காரணமாக அந்த தண்டனை தற்சமயம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பதினாறாம் பதினாறாம் தேதி நிறைவேற்றப்பட்ட அந்த தண்டனை தற்சமயம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மேலான பெருமக்களே, ஒரு ஆலிமாக இருந்து கொண்டு இது போன்ற குற்றவாளிக்கு மரண தண்டனை தடுக்கலாமா என்று பல விமர்சனம் செய்வதை நாம் பார்க்கிறோம். ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்திலே தண்டனை சட்டங்களிலே கிசாஸ் பிரிவிலே இது போன்ற அஃபு ஒரு தனி சிறப்பு, ஒரு தன்மை, பிரத்யேகமான தன்மை மக்களுக்கு மத்தியிலே வெளிப்பட்டிருக்கிறது என்று தானே பார்க்க வேண்டும். மேலான பெருமக்களே, ஒரு அரசாங்கத்தால் முடியாத ஒரு காரியத்தை ஒரு ஆலிம் சாதித்திருக்கிறார் என்று நாம் பெருமை கொள்ள வேண்டும் மேலான பெருமக்களே. ஆகவே இது போன்ற இஸ்லாமிய குற்றவியல் நடைமுறைகளை தெரிந்து நடக்கக்கூடிய, அதே சமயம் பாவங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.